அரசாங்கம் ஹிந்து விரோத தீய அரசுன்னு. ஏனென்றால் பழனியில இவங்க ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதுக்கு பேர் என்ன சொன்னாங்க? முத்தமிழ் கடவுள் முருகன். ஆனா அதுல கடைசியா சிறப்புரைக்கு வந்தது யாரு? இந்த பாரத தேசத்திலே மிகப்பெரிய ஹிந்து விரோதி. எந்த அளவுக்குன்னு சொன்னா, சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு, மலேரியா, கொசு மாதிரி, கொரோனா கொசு மாதிரி அழிக்கணும்னு பேசின ஹிந்து விரோத தீய சக்தி உதயநிதி ஸ்டாலின். அந்த உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு பாரத நாடு முழுவதும் தன்னோட ஹிந்து விரோத பேச்சுக்காக வழக்குகளை சந்தித்து வர்றார். உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணணும்னு சொன்னப்ப மிக கோபத்தோடு, அதெல்லாம் முடியாது, அந்தந்த ஸ்டேட்ல போய் ஃபேஸ் பண்ணு அப்படின்னு நீதிபதிகள் சொன்னாங்க. அப்போ தெளிவா சொல்லியிருக்காங்க, நீ சனாதன தர்மம்னா வேற இல்லை, அது ஹிந்து மதம் தான் அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றமே தெளிவுபடுத்தி இருக்கு. ஆனால் இந்த எண்ணூரை தாண்டி என்ன ஊர் இருக்குன்னே தெரியாத கிணற்று தவளைகள் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இப்ப கேஸுக்காக வேணா அடுத்த மாநிலம் போகலாம், இல்லைன்னா வேற எந்த இழவும் தெரியாது. அப்படி ஒரு ஜென்மங்கள் தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கு. அவர்கள் இன்னைக்கு இந்த அறுபடை வீடுகளை காட்சிப்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி இருக்காங்க. தமிழக மக்கள், ஹிந்துக்கள் இந்த அல்லேலுயா பாபு அண்ட் கம்பெனிக்கு, ஏன்னா இது எதுவுமே என் வார்த்தை கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் அப்படின்னு ரொம்ப பெருமிதமா அவர் அதுல என்ன சொல்றாரு, I am a proud கிறிஸ்டியன்கிறார். உதயநிதி ஸ்டாலின் தன்னை ப்ரௌடு கிறிஸ்டின்னு சொல்லிக்கிட்டா அது மதவாதம் இல்லையா, மத வெறி இல்லையா? ராஜா என்ன ஹிந்துன்னு நான் சொல்லிக்கிட்டேன்னா உடனே மதவாதம் வந்துடுறான். எவ்வளவு பெரிய தீய சக்திகள் இவர்கள். வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழகத்திலே களையப்பட வேண்டிய ஹிந்து விரோத தீய சக்தி இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. அதனால நிச்சயமா தமிழக மக்கள் இருபத்தி ஆறுல இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளை வீட்டுக்கு அனுப்புவார்கள். ஏனென்றால் நாளைய தினம் இரவு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வர்றார்.
மாண்புமிகு உள்துறை அமைச்சருடைய போன விசிட் அன்னைக்கே நான் சொல்லியிருந்தேன், அமித்ஷா அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அதனால தமிழகத்துல ஏழாவது தடவையா ஏழரையாவது தடவையா எனக்கு தெரியாது, திமுக வரும்னு கனவு காண்பவர்களுக்கு அன்னைக்கு அந்த கனவுல அந்த பெட்டியிலே ஆணி அடிக்கப்பட்டது. காரணம் என்ன? இவர்கள் அன்கொஸ்டனபிள். நாங்கள் என்ன வேணா தப்பு பண்ணிக்கிட்டே இருப்போம், என்ன வேணா ஊழல் பண்ணிக்கிட்டே இருப்போம். முந்தானா ஒரே நாள்ல எட்டு கொலைகள். காவல்துறைக்கு ம அமைச்சர் யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா? அவரோட ஆட்சியின் லட்சணம் என்ன நமக்கு தெரியும். எல்லாத்துலேயும் ஊழல். நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில கக்கூசுல ஊழல், கக்கூசுல காசு பொறுக்கிற தீய சக்திகள், கேவலமானவர்கள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க. அதனால இந்த ஊழல், ஊழல், போதை அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள் அப்படின்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நீங்க எதுவும் கேட்க.
முருகர் மாநாடு உண்மையான இந்துக்கள் வந்து கலந்துக்க மாட்டாங்க அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றாங்க.
அவர் உண்மையான ஹிந்துவா? இப்போ நான் ஐயப்பன் கோயிலுக்கு போறேன், நான் குங்குமம் இட்டிருக்கேன், பட்டை போட்டுன்னு இருக்கேன் அப்படின்னா உற்சாகம் வந்தா என்ன பண்ணியிருக்கணும்? எது யார் வேணா என்ன வேணா சொல்லட்டுமே, சாமியே சரணமையப்பான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த ஹிந்து விரோத தீய சக்தி போட்ட கோஷம் என்ன? அல்லேலூயா அல்லேலூயா. யாரோட கோஷம்? நாலு மாவடி மோகன் சி லாசரஸ். நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் எப்படிப்பட்ட ஹிந்து விரோதின்னு சொன்னால், கும்பகோணத்துக்கு பாருங்கள், அங்க எத்தனை சாத்தானின் கூடங்கள் இருக்கு. ஹிந்து கோவில்களை பத்தி பேசினானா இல்லையா அந்த நாலு மாவடி மோகன் சி லாசரஸ்? அவன் கோஷத்தை தானே இந்த அல்லேலுயா பாபு போட்டாரு. இது ஹிந்து விரோதி தானே. தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்து விரோத தீய சக்தி. அதனால இந்த மாதிரியெல்லாம் நீங்க பேச வேண்டாம். அவர் ஒரு தடவை என்னை ஏழரைன்னாராம். நான் அப்பவே சொல்லியிருக்கேன், இருபத்தி ஆறுல உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறவரை இந்த ஏழரை ஓயாதுன்னு. அதனால ஒரு மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தியின் கையில இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருக்கு. அதனால அதுக்கு மக்கள் சரியான பதிலடி.
இந்த மாநாடு தடை தடை விதிப்பு எதுவும் நடவடிக்கை?
மாநாடு யார் தடை பண்ண? ஏற்கனவே நீங்க இவங்க எந்த மாதிரியான ஜனநாயக விரோதிகள் அப்படின்னு சொன்னா, திருச்சியில நம்ம பெருங்கோட்டை மாநாடு நடந்தது.
மிக சிறப்பாக தொண்டர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் வந்து நடந்தது. அதுக்கு அனுமதி எங்கேருந்து வாங்கினோம்? இந்த அரசாங்கம் கொடுத்ததா? சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி டிஎம்கே. அதை துண்டு சீட்டு முதலமைச்சருக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா it is a centrally ruling party, அதோட பொலிட்டிக்கல் பப்ளிக் மீட்டிங்கு, அதுக்கு தடை விதிக்கிற அளவுக்கு எவ்வளவு பெரிய ஆணவம், ஜனநாயக விரோதம், சர்வாதிகாரி இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வர்னு நமக்கு தெளிவா தெரியுதே. அதனால அதுக்கு அனுமதி பெற்றது மாதிரி இதுக்கு அனுமதி நிச்சயமாக பெற்று மிகப்பெரிய அளவுல இந்த மாநாடு நடத்தப்படும்.
அமித்ஷா வருகையின் மூலம்
லாஸ்ட் டைம் வந்து அமித்ஷா
பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சி உள்வாரத்துல வந்து பாரதிய ஜனதா தலையிட்டு முழுக்க முழுக்க பாட்டாளி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சியோட இணைந்து விட்டது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு.
யாரு சொல்றது இந்த குற்றச்சாட்டை? எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு வெளியேறும் பொழுது எம்ஜிஆரை பார்த்து ஈவேரா தலையிட்டு பேசினாரா பேசலையா? எனக்கு பதில் சொல்லணும் நீங்க, ஏன்னா நீங்க கேட்டிருக்கீங்க. அது சொன்ன தீய சக்தி யாரு எனக்கு தெரியாது, நான் படிக்கலை, நான் படியாதவங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதனால நான் சொல்றேன், அன்னைக்கு எதுக்காக வந்து அப்பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் தானே டிகே, ஈவேரா எதுக்கு தலையிட்டார்? அது நியாயம்னா நாங்க எது பண்ணாலும் நியாயம், சரிதானே?
last time last time Amit Shah
தலையீடு உண்டு தானே, Bharatiya Janata கட்சி தலையீடு உண்டு.
நான் ஒன்றும் அதை பத்தி பேசவே இல்லை. உங்களோட கற்பனை குதிரைகளை நீங்கள் செத்த பொறுங்க, உங்க கற்பனை குதிரைகளை அறிவாலய ஆர்வலர்கள், நான் போன தரமே சொன்னேன், வேற வார்த்தை எல்லாம் உங்களை காயப்படுத்தக்கூடாதுங்கிறதுனால பயன்படுத்த மாட்டேன்.
சார், அமித்ஷா வருகையின் மூலம் தமிழக அரசியல மாற்றங்கள் எதுவும் இருக்கு?
last time வந்து லாஸ்ட் டைம் ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் பண்ணாங்க.
அமித்ஷா வருகையினால தான், அமித்ஷா வருகையை முன்னிட்டு தான் ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து ராமதாசையும் அன்புமணியையும் ஒண்ணு சேர்த்தாரு அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன், அப்படி பேசின அறிவிலியை நான் கேட்கிறேன். யார் பேசின எனக்கு தெரியாது, I don't know என்ன which stupid person talk that. ஆனா டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் பெரிய மிகப்பெரிய மரியாதைக்குரிய ஒரு அரசியல் தலைவர். அதே மாதிரியா ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் பல ஆண்டுகளாக அவருக்கு நண்பர். அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுல என்ன பேசினாங்கன்னு எனக்கே தெரியாது. அதனால அதை பத்தி ஏன் நாம டிஸ்கஸ் பண்ணணும்? டூ ஃப்ரெண்ட்ஸ் have மெட், அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
லாஸ்ட் டைம்
அதுக்கு யார்கிட்ட அனுமதி கேட்கணும்? இந்த அறிவாலயத்தில் போய் கேட்கணுமா? என்ன இந்த இந்து விரோத தீய சக்திகள்கிட்ட ஏதாவது பெர்மிஷன் வாங்கணுமா? நான் கேட்கிறேன், பிஜேபியினுடைய சீனியர் மோஸ்ட் லீடர், மத்திய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்து அதிமுகவோடு கூட்டணி அறிவிச்சா ஆறு மணி நேரத்துக்குள்ள எதுக்கு தூத்துக்குடி எம்பி கனிமொழி அலறணும்?
ஏன் அலறுனீங்க? நான் கேட்கிறேன், காங்கிரஸ் கட்சி வெளில போனப்ப அப்ப கருணாநிதி என்ன சொன்னார்? கூடா நட்பு கேடாய் முடியும் சொன்னார்ல. எனக்கு ஞாபகம் இருக்கு, ஊடக நண்பர்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. சொன்னார்ல. சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த திருமாவளவன் எங்க இருந்தார்? உங்களை பத்தியெல்லாம் என்ன பேசினார்? இந்த கம்யூனிஸ்டுகள் எங்க இருந்தாங்க? உங்களை பற்றியெல்லாம் என்ன பேசினாங்க? அப்படி இருக்கச்ச வெக்கமே இல்லாம திருமாவளவனோடு கம்யூனிஸ்டுகளோடு திமுக கூட்டணி வைக்கலாம்னா பிஜேபி கூட்டணியை கொஸ்டின் பண்ண who are you? எதுக்கு பேசுறீங்க? என்ன காரணம்? தோல்வி ஜுரம் கப்பி கொண்டது ஆறு மணி நேரத்துல, அதனால பேசுனீங்க. இல்லைன்னா பேசுறதுக்கு என்ன, யார் யாரோட போனா என்ன? ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறதே காங்கிரஸ் உங்களை விட்டு வெளில போயிருந்தது, திருப்பி வந்தது. இந்த இது என்ன விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா, இந்த விசி கானோன்னு சொல்றாங்க, அந்த கட்சி வெளியில போச்சு, திருப்பி வந்தது. கம்யூனிஸ்டுகளை இருபத்தஞ்சு கோடி கொடுத்து வாங்கினீங்க, அக்கௌண்ட்ல வாங்கியிருக்காங்க இருபத்தஞ்சு கோடி. இன்னுமா அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சம் பாக்கி இருக்கான், அதனாலதான் அங்கங்க கொடியை கட்டின்னு இருக்காங்க. அதனால இதை ஏன் நீங்க கொஸ்டின் பண்றீங்க? யார் யாரோட கூட்டணி நினைச்சா why should you bother? காரணம் என்ன? தோல்வி பயம். அமித்ஷாஜி வந்து பேசிட்டு டெல்லி போய் இறங்கல, அதுக்குள்ள கனிமொழி கதறல். அதனால சொல்றேன்னா அனாவசியமா யாரும் இதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம்.
இந்த முறை வர அமித்ஷா வராருல.
சார், எத்தனை ஷா வந்தாலும் தமிழகத்தை ஒன்றும் செய்ய முடியாது.
யாரு?
எத்தனை ஷா வந்தாலும் தமிழகத்தை ஒன்றும் செய்ய முடியாது. சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரு கே கே ஷா கவர்னரா இருந்தப்பதான் உங்க தகப்பனார் டிஸ்மிஸ் ஆனார். எழுபத்தாறு பிப்ரவரியில கருணாநிதி டிஸ்மிஸ் பண்ணது யாரு? யாரோட அறிக்கை? ஷா, கே கே ஷா. அது கூட தெரியல, ஏன்னா பக்கத்துல இருக்கிறவர் துண்டு சீட்ல அதை எழுதி கொடுக்கல, அவ்வளவுதான் பிரச்சனை. தப்பு இவர்கிட்ட மா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கிட்ட தப்பே கிடையாது. பக்கத்துல இருக்கவங்க அதை எழுதி கொடுக்கணும்ல, அது எழுதி கொடுக்கல. அதனால அவங்க என்ன ஷா வந்தாலும்னு பேசியிருக்கார். ஆனா நான் சொல்றேன், கருணாநிதி மட்டும் எம்எல்ஏயா ஜெயிச்சு சட்டமன்றத்திற்குள்ள போறதுக்கு பயந்துகிண்டு தன் எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்தது இந்த தமிழக சரித்திரத்தில் ஒரு அங்கமா இருக்கு. உண்டுதானே? நான் ஒன்றும் இல்லாத சொல்லலை. அவர் ஒருத்தர் தான் ஜெயிக்கிறாரு, அதை ராஜினாமா பண்றாரு. அப்புறம் செல்வராஜன் ஒருத்தர் நிறுத்தி ஜெயிக்கிறாங்க. அப்போ கவுண்டர்மேன் ஆன எக்மோர்ல வந்து இடைத்தேர்தல் நடக்குது. அதுல பரிதி இளம்வழுதி, அந்த ரெண்டு பேர் தான் அப்ப சட்டமன்றத்திலேயே மெம்பர்ஸ். அதனால தமிழகத்தினுடைய சரித்திரமே இவருக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு மறந்து போயிடுது. வெறும்னு உங்க தகப்பனார் மட்டும் ஜெயிச்சார், உங்க கட்சியில வேற ஒருத்தரும் ஜெயிக்கல. அதையும் உள்ள போக பயந்துகிட்டு, ஏன்னா அப்ப வந்து இருபது இருபத்தைந்து பெண் உறுப்பினர்கள் சட்டமன்றத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருந்தாங்க. அதை பார்த்து பயந்துகிண்டு, ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணவங்க, திராவிட முன்னேற்ற கழகம் மேடம் ஜெயலலிதாவை சேலையை பிடிச்சி இழுத்த தீய சக்திகள், அரகண்ட் ஆன்டி உமன். அதனால அவ்வளவு பெரிய தீய சக்தியா இருந்ததுனால கருணாநிதி அவர்கள் உள்ள போக பயந்து கொண்டு ராஜினாமா செய்தார். இல்லைன்னா வேற எந்த கம்பல்ஷனும் இல்லை, அவர் ஏன் ராஜினாமா பண்ணணும்? அதனால நன்றி.
சென்ற சென்ற முறை உள்துறை அமைச்சர் வந்தபோது அதிமுக கூட்டணி உறுதி செஞ்சுட்டு போனாரு.
சார் சார் சார்
இந்த ரெண்டு செய்யக்கூடாது சார்.
நாளை உள்துறை அமைச்சர் வரையில வேற இந்த கூட்டணிக்கு, உங்க கூட்டணி என்டிஏ கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழகத்துல?
வேற எதுவும் மாற்றம் தமிழக அரசியல் மாற்றம் இருக்குமா?
எப்பொழுதுமே அமித்ஷாஜி வந்தா மாற்றத்துக்கு தான் வருவார்.
இது என்ன மாதிரி மாற்றம் சார்?
செத்த இருங்க சொல்றேன் நான். ஆனா உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கூட்டணி பற்றி நான் பேச மாட்டேன்.
வேற
இல்ல, எந்தெந்த கட்சிகள் கூட்டணி இருக்குங்கிறத பேசலாம்ல.
ஏன்னா இல்ல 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 எதா இருந்தாலும் ஆல் இந்தியால இருந்து எங்களுக்கு என்ன குறிப்பு வருதோ அதுபடி போனதான் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்தார்.
எந்தெந்த கட்சிகள் கூட்டணி இருக்கிறது இருக்கு
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி விஸ்தரிக்கப்பட்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள வந்தது. அதை மறுநாளே உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டேன் நான். என்ன நன்றி.
இல்ல இப்ப இல்ல இல்ல இந்த என்டிஏ கூட்டணியில என்டிஏ கூட்டணியில இருபத்தி நாலாவது வருஷம் என்டிஏ கூட்டணியில இருபத்தி நாலாம் ஆண்டு
சார், திமுக கூட்டணியில திமுக கூட்டணியில அங்கமா இருக்கக்கூடிய கமல்ஹாசன் வந்து இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இருங்க, யாராவது ஒத்த ஒத்தரா கேட்கணும்.
என்டிஏ கூட்டணியில இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த தேர்தல்ல இருக்கிற கூட்டணி அப்படியே தொடருமா?
முத அவருக்கா உங்களுக்கா? நான் சொல்றேன், முத கமலஹாசன் டிஸ்போஸ் பண்ணிடுவோம். It is easy to dispose.
வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு Sir, வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
அதாவது வெட்கங்கெட்ட நபர். ஏன்னு சொன்னா கமலஹாசன் என்ன பண்ணார் நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு, ஊடக நண்பர்களுக்கு இன்னும் நல்ல பசுமரத்தாணி போல் பதிந்தது. காரணம், டார்ச் லைட்டால டிவியை உடைச்சாரா? ஏன் இலவசத்தை எதுக்குறாராம், ஊழலை எதுக்குறாராம்? என் வாழ்நாள்ல ஒரு நாளும் திமுகவோட போக மாட்டேன்னு சொன்னாரு. இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஒரு தொகுதி கூட வாங்கல. அது என்ன மானி மானிமா, சரி, என்ன அந்த கட்சி சட்டமன்றத்திலையும் அது நிற்குமா தெரியாது. தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கறதுக்காக வெட்கம் இல்லாம டார்ச் லைட்டை கொண்டே அடமானம் வச்சவரை பத்தி நீங்க கேட்கறதும் அனாவசியம், அதுக்கு நான் பதில் சொல்றதும் அனாவசியம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்டிஏ கூட்டணியில பல்வேறு கட்சிகள் உள்ளன.
அதே இருபத்தி ஆறு தேர்தலில் அந்த கட்சிக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஏன் யாராவது இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லை,
ஏடிஎம்கே உள்ள வந்திருக்கு. ஏடிஎம்கேவோட பிளான் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அது அடிஷன். சரி, that is an addition. அதனால யாருமே வந்து நாங்கள் ஒன்றும் இல்லை.
உங்க நீங்க எதிர்பார்க்கிற சீட்டு கிடைக்குமா?
நான் என்னைக்குமே நானா நிற்கவே மாட்டேன்னு சொன்னேன்ல. நான் எதிர்பார்க்கிற சீட்டுங்கிறீங்க, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில பதினோரு பேர் இறந்திருக்காங்க கர்நாடகாவில்.
ஆளுநர்
சித்தரமையா வந்து தனிநபர் ஆணையம் வச்சிருக்காரு, தனிநபர் ஆணையம் விசாரணை வச்சிருக்காரு.
மிக பெ ஆ நான் என்ன சொல்றேன், அது ஒரு வருந்தத்தக்க சம்பவம். பதினோரு உயிர்கள் பலியாகி இருப்பது வருந்தத்தக்க விஷயம். அது மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்ப்போம்.
அந்த அளவுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்குங்களா?
அது இல்லை நிச்சயம் என்ன அதெல்லாம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். அதுக்கு அவர் வந்து எஸ் இன்ஸ்டிடியூட்டட் அண்ட் என்கொயரி, அது சரியாக தான் இருக்காங்கிறத அங்கே இருக்கிற எதிர்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி கண்காணி.
வரும் சட்டமன்ற தேர்தலில் வரும் சட்டமன்ற தேர்தலில்
நன்றி.
சார், அமைச்சர் மனோஜ்
எச் ராஜா நிக்கலன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அதே ஆளுநர்
நான் அதை சொல்லலை.
இல்ல, சொல்லாம சொன்னீங்களா? நான் முக்கியமா சொன்னீங்க,
சொல்லாம சொல்லிங்க.
இல்லை இல்லை, நான் என்ன ஏற்கனவே அவர் என்ன எதிர்பார்ப்பு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு நடக்குமான்னா எனக்கு எதிர்பார்ப்பு இல்லை.
அதுதான் இதுன்னு
இல்லை, நான் எப்போவுமே I am the disciplined soldier of the party. நாளைக்கு என் லீடர்ஷிப்பு இல்லை, நாளைக்கு எனக்கு அதான் சொல்கிறேன், நான் சொல்கிறதுக்குள்ள அவசரப்பட்டீங்க.
பதவி பதவி உயர்வு இருக்குமா? ஆளுநரா ஆளுநரா பதவி உயர்வு.
எனக்கு என்னையை பற்றி எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. கட்சி என்ன கட்டளை இடுகிறதோ அதை செய்வேன். நன்றி.